வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பேனா மன்னர் அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே முதல் பாகம் பரஞ்சோதி யாத்திரையில் இதுவரை நாற்பத்தி மூன்று அத்தியாயங்களை பார்த்து விட்டோம். நாற்பத்தி நான்காம் அத்தியாயத்தை பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை கதையை கேட்காதவர்களுக்காக ஒரு முன்கதை சுருக்கம். இன்றைக்கு ஆயிரத்தி முன்னூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்னால், அது அமரர் கல்கி எழுதுகிற காலத்தில் சொல்றார், கல்வியில் சிறந்த காஞ்சி மாநகரில் தர்ம மகாராஜாதி ராஜ மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி செங்கோல் செலுத்தி வந்தார். அவருடைய சாம்ராஜ்யம் தெற்கே பாண்டிய நாட்டு எல்லையிலிருந்து வடக்கே கோதாவரி நதிக்கரை வரையில் பரவி இருந்தது. கீழே சோழ நாட்டில் உள்ள திருச்செங்காட்டாங்குடி என்னும் கிராமத்திலிருந்து பரஞ்சோதி என்னும் இளைஞன் காஞ்சியில் திருநாவுக்கரசர் மடத்தில் சேர்ந்து தமிழ் கல்வி கற்பதற்காக வந்தான். வழியிலே சந்தித்த நாகநந்தி என்னும் புத்த சன்னியாசியுடன் அவன் ஒரு நாள் இருட்டிய பின்னர் காஞ்சி கோட்டைக்குள் பிரவேசித்தான். அதே தினத்தில் சளுக்க மன்னனாகிய புலிகேசி பல்லவ சாம்ராஜ்யத்தின் மேல் படையெடுத்திருக்கும் செய்தி வந்ததன் காரணமாக ஆயன சிற்பியின் பெண் சிவகாமியின் நடன அரங்கேற்றம் நடுவில் தடைப்பட்டது. தரிகட்டு ஓடி வந்த மத யானையின் மேல் வேலை எறிந்த ஆயனரையும் வேலை எறிந்து ஆயனரையும் சிவகாமியையும் பரஞ்சோதி தப்புவித்துவிட்டு தான் தப்புவதற்காக ஓடுகிறான். அவனை ஒற்றன் என்று சந்தேகித்து காவலர்கள் சிறையில் அடைக்கிறார்கள். அன்றிரவே நாகநந்தி அவனை சிறையில் இருந்து தப்புவித்து ரகசிய வழியின் மூலம் கோட்டைக்கு வெளியே அழைத்துச் செல்கிறார். திருநாவுக்கரசருக்கும் ஆயனருக்கும் பரஞ்சோதி ஓலை கொண்டு வந்திருந்தான். திருநாவுக்கரசர் காஞ்சியில் இல்லை என்று அறிந்து அவன் புத்த பிட்சுவுடன் ஆயனர் வீடு செல்கிறான். ஆயிரம் வருஷம் ஆனாலும் அழியாத அஜந்தா வர்ண சேர்க்கை ரகசியத்தை அறிந்து வருவதற்காக பரஞ்சோதியை கிருஷ்ண நதிக்கரையில் உள்ள நாகார்ஜுன மலைக்கு ஆயனரும் நாகநந்தியும் அனுப்புகிறார்கள். மகேந்திர சக்கரவர்த்தி சிவகாமியிடம் காதல் கொண்ட குமார சக்கரவர்த்தி நரசிம்மவர்மரை காஞ்சி கோட்டையை விட்டு வெளியில் போகக்கூடாது என்று திட்டம் செய்துவிட்டு வடக்கே போர்க்களம் செல்கிறார். காஞ்சியில் திருநாவுக்கரசர் மடத்துக்கு ஒரு நாள் ஆயனரும் சிவகாமியும் வருகிறார்கள். நாவுக்கரசரின் திருப்பதிகங்களை சிவகாமி அபிநயம் பிடித்து உணர்ச்சி மிகுதியினால் மூர்ச்சை அடைகிறார். அச்சமயம் அங்கிருந்த நரசிம்மவர்மரின் நடவடிக்கைகளிலிருந்து அவர் சிவகாமியிடம் கொண்டிருந்த காதலை அவருடைய ரதசாரதி கண்ணபிரான் தெரிந்து கொள்கிறான். அதை பற்றி அவன் தன் மனைவி கமலியிடம் அன்றிரவு பேசிக் கொண்டிருந்ததை சிவகாமி ஒட்டு கேட்க நேருகிறது நேரிடுகிறது. ஓலையுடன் சென்ற பரஞ்சோதிக்கு வழியில் வஜ்ரபாகு என்னும் வீரன் பழக்கமாகிறான். மகேந்திர மண்டபத்தில் அவர்கள் இரவு தூங்கிய போது பரஞ்சோதியின் ஓலை மாற்றப்படுகிறது. மறுநாள் அவனை புலிகேசியின் ஆட்கள் வாதாபி சைனியத்தின் பாசறைக்கு பிடித்துச் செல்கிறார்கள். ஓலையின் கருத்து விளங்காமல் புலிகேசி பரஞ்சோதியை காவலுடன் ஸ்ரீ பர்வதத்திற்கு அனுப்புகிறான்.
அன்றிரவு மலைப்பாதையில் உள்ள பாழடைந்த வீட்டில் வீரர்களும் பரஞ்சோதியும் தங்குகிறார்கள். அவ்வீட்டு வாசலில் ஜெபம் செய்து கொண்டிருந்த கிழவர் ஒருவர் நள்ளிரவில் பரஞ்சோதியை ரகசியமாக எழுப்புகிறார். இதுவரை நடந்த கதை. இப்போது நாற்பத்தி நான்காம் அத்தியாயம், மாயக்கிழவன். கிழவனுடைய கையில் வேல் ஒன்று இருப்பதையும் அதை பெற்றுக்கொண்டு தன்னுடன் கிளம்பி வரும்படி கிழவன் சமிக்ஞை செய்வதையும் பலகணி வழியாக வந்த நிலவின் மங்கிய ஒளியில் பரஞ்சோதி உற்று பார்த்து தெரிந்து கொண்டான். பரஞ்சோதி சிறிது தயங்கிய போது கிழவன் அவனுடைய ஒரு கையை தன்னுடைய இடது கையினால் அழுத்தி பிடித்தான். உடனே பரஞ்சோதிக்கு பழைய ஞாபகம் ஒன்று வரவே அந்த மாயக்கிழவன் கொடுத்த வேலை வாங்கி கொண்டு துள்ளி எழுந்தான். இருவரும் வீட்டின் கொல்லைப்புறம் வழியாக வெளியே வந்தார்கள். பரஞ்சோதி தன்னுடைய குதிரையும் இன்னொரு குதிரையும் அங்கே சேணம் பூட்டி ஆயத்தமாக நிற்பதைக் கண்டான். இருவரும் குதிரைகள் மேல் பாய்ந்து ஏறிக்கொண்டார்கள். பரஞ்சோதி எதிர்பார்த்தது போல் கிழவனுடைய குதிரை உடனே பாய்ச்சலில் கிளம்பவில்லை. பரஞ்சோதிக்கு முதுகுப்புறத்தை காட்டிய வண்ணம் அவன் ஏதோ செய்து கொண்டிருந்தான். எனவே பரஞ்சோதியும் தன்னுடைய குதிரையை இழுத்து பிடிக்க வேண்டியதாயிற்று. தாமதம் செய்து கொண்டிருந்த கிழவன் நடுவில், தம்பி, என்னை யார் என்று தெரிகிறதா என்று கேட்டான். தாடியை பார்த்து முதலில் ஏமாந்துதான் போனேன். கையை பிடித்து அழுத்தியதும் தான் தெரிந்தது. பிசாசுக்கு பிசாசுக்கு பயப்படாத சூரர் வஜ்ரபாகு தாங்கள் தானே என்றான் பரஞ்சோதி. உரத்த சப்தத்துடன் சிரித்து கொண்டு கிழவன் திரும்பிய போது அவன் முகத்தில் இருந்த நரைத்த தாடியை காணவில்லை. தாடி நீங்கிய முகம் வீரன் வஜ்ரபாகுவின் முகமாக காட்சியளித்தது. யோசித்து சொல்லு அப்பனே, என்னோடு வருவதற்கு உனக்கு சம்மதமா என்று வஜ்ரபாகு கேட்க, பரஞ்சோதி, எனக்கு வர சம்மதம்தான், உங்களுக்கு தான் இங்கிருந்து போகும் உத்தேசம் இல்லை போலிருக்கிறது என்றான். ஏன் அப்படி சொல்லுகிறாய்? பின்னே இப்படி சத்தம் போட்டு பேசுகிறீர்களே, அவர்கள் விழித்து கொள்ள மாட்டார்களா? அவர்களை எழுப்புவதற்காகத்தானே இறைந்து பேசுகிறேன். தூங்குகிறவர்களை ஏமாற்றிவிட்டு ஓடி தப்பித்துக் கொண்டான் என்ற அவப்பெயர் அச்சுத விக்ராந்தனுடைய வம்சத்தில் உதித்த வீரன் வஜ்ரபாகுக்கு வரப்படுமா என்று கூறி எதையோ நினைத்து கொண்டவன் போல் ஈடி ஈடி என்று சிரித்தான். இதற்குள் வீட்டு வாசலில் காவலில் இருந்த வீரன் குதிரைகளின் காலடி சப்தத்தையும் பேச்சு குரலையும் கேட்டு வீட்டை சுற்றி கொல்லைப்புறம் வந்து பார்த்தான். இரண்டு பேர் குதிரை மேலேறி கிளம்பி கொண்டிருப்பதை அவன் கண்டு ஓ என்ற கூச்சலுடன் வீட்டுக்குள் ஓடினான். உடனே அந்த வீட்டுக்குள் வீரர்கள் ஒருவரை ஒருவர் எழுப்பும் சப்தமும் என்ன என்ன என்று கேட்கும் சப்தமும் மோசம் தப்பி ஓடுகிறார்கள் என்ற கூக்குரலும் ஒரே குழப்பமாக இருந்தது.
வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் ஏறியிருந்த குதிரைகள் முதல் நாள் வந்த பாதையில் திரும்பிச் செல்லத் தொடங்கின. ஆனால் வஜ்ரபாகு குதிரையை வேண்டுமென்றே இழுத்து பிடித்து அதன் வேகத்தை குறைத்ததுடன் ஆங்காங்கு நின்று நின்று சென்றான். பரஞ்சோதி இந்த தாமதத்தை பற்றி கேட்டபோது, சளுக்கர்கள் நம்மை வந்து பிடிப்பதற்கு அவகாசம் கொடுக்க வேண்டாமா? அவர்கள் வழி தப்பி வேறு எங்காவது தொலைந்து போய்விட்டால் என்றான். போய்விட்டால் என்ன என்று பரஞ்சோதி கேட்டான். இவ்விடத்துக்கு கொஞ்ச தூரத்தில் ஒரு மலை கணவாய் இருக்கிறதல்லவா? அந்த கணவாயில் துர்காதேவி கோயில் ஒன்று இருக்கிறது. நேற்று வரும்போது நீ கவனித்தாயா? இல்லை. நீ எங்கே கவனிக்கப் போகிறாய்? உன்னுடைய கவனமெல்லாம் ஒருவேளை திருவெண்காட்டு கிராமத்தில் இருந்திருக்கும். என்ன சொன்னீர்கள்? அந்த துர்க்கையம்மன் கோயில் வழியாக நான் நேற்றைக்கு வந்தபோது இன்று சூரியோதய சமயத்தில் அம்மனுக்கு ஒன்பது உயிர்களை பலி கொடுப்பதாக வேண்டிக் கொண்டு வந்திருக்கிறேன். இவர்கள் வேறு வழியில் போய்விட்டால் என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற முடியாதல்லவா? ஆனால் கிழவனின் மேற்கூறிய வார்த்தைகள் பரஞ்சோதியின் செவியில் விழுந்தனவாயினும் அவன் மனத்தில் பதியவில்லை. பெரியதொரு வியப்பு அவனுடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்தது. திருச்செங்காட்டங்குடியிலிருந்து அவன் கிளம்பியதிலிருந்து எத்தனை எத்தனையோ தூரம் பிரயாணம் செய்திருக்கிறான். எவ்வளவோ அதிசய அதிசய சம்பவங்களை பார்த்திருக்கிறான். இவ்வளவிலும் இடையிடையே அவனுடைய மனமானது திருவெண்காட்டுக்கு போய் வந்து கொண்டிருந்தான் இருந்தது. ஆனால் அந்த விஷயம் இந்த வேஷதாரி வஜ்ரபாகுவுக்கு எப்படி தெரிந்தது என்று நினைத்து பரஞ்சோதி ஆச்சரிய கடலில் மூழ்கினான். பல பலவென்று பொழுது விடியும் தருணத்தில் வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் ஒரு மலைக்கணவாயை அடைந்தார்கள். அவர்கள் இதுகாரும் அந்த பாதையானது அங்கே குறுகி இருபுறமும் செங்குத்தாக ஓங்கி வளர்ந்த பாறை சுவர்களின் வழியாக சென்றது. கணவாயை தாண்டியதும் ஒரு பக்கம் மட்டும் பாறை சுவர் உயர்ந்து இன்னொரு பக்கம் அதல பாதாளமான பள்ளத்தாக்காக தென்பட்டது. இந்த இடத்துக்கு வந்ததும் வஜ்ரபாகு தன் குதிரையை நிறுத்தினான். பரஞ்சோதியையும் நிறுத்தும்படி செய்தான். காலை நேரத்தில் குளிர்ந்த இளங்காற்று மலைக்கணவாயின் வழியாக ஜிலு ஜிலுவென்று வந்தது. பட்சிகளின் மனோகரமான குரல் ஒலிகளுடன் தூரத்திலே குதிரைகள் வரும் காலடி சப்தம் டக் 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 என்று கேட்டது. தம்பி, உன்னை மறுபடியும் கேட்கிறேன். அந்த சளுக்க வீரர்கள் வருவதற்குள்ளே தீர்மானமாக சொல். உனக்கு என்னோடு வருவதற்கு இஷ்டமா என்று வஜ்ரபாகு கேட்டான். உங்களோடு தான் வந்துவிட்டேனே, இனிமேல் திரும்பி போக முடியுமா? உனக்கு இஷ்டமில்லாவிட்டால் இப்போது கூட நீ திரும்பி போய் அவர்களுடன் சேர்ந்து கொள்ளலாம். சேர்ந்து கொண்டு அவர்கள் போகும் இடத்துக்கு நீயும் போகலாம். அவர்கள் எங்கே போகிறார்கள்? நாகார்ஜுன மலைக்கு போவதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் போக போவது யமலோகத்துக்கு.
அங்கே அவர்களை அனுப்பப் போவது யார்? உனக்கு இஷ்டம் இருந்தால் நீயும் நானுமாக, இல்லாவிட்டால் நான் தனியாக. பரஞ்சோதி சிறிது யோசித்துவிட்டு, தாங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டான். பல்லவ சைன்யத்தின் பாசறைக்கு. ஆகா, நான் நினைத்தபடிதான் என்றான் பரஞ்சோதி. உனக்கு எப்படி தெரிந்தது? நேற்றெல்லாம் யோசனை செய்ததில் தெரிந்தது. இன்னும் என்ன தெரிந்தது? தாங்கள் காஞ்சி சக்கரவர்த்தியின் ஒற்றர் என்றும் தெரிந்தது. தம்பி, உன்னை என்னவோ என்று நினைத்தேன், வெகு புத்திசாலியாக இருக்கிறாயே. ஐயா, நான் தங்களுடன் வந்தால் பல்லவ சைன்யத்தில் என்னை சேர்த்துக் கொள்வார்களா என்று கேட்டான் பரஞ்சோதி. கட்டாயம் சேர்த்துக் கொள்வார்கள். கரும்பு தின்ன கூலியா? உன்னை போன்ற வீரனை பெற பல்லவ சைன்யம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றான் வஜ்ரபாகு. பரஞ்சோதி இதற்கு மறுமொழி சொல்லவில்லை. சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு, அப்பனே, என்ன யோசிக்கிறாய் என்று வஜ்ரபாகு கேட்டான். என்னிடமுள்ள ஓலையை என்ன செய்வது என்றுதான். அதோ தெரிகிற பள்ளத்தாக்கிலே ஓடுகிற தண்ணீரிலே போடு. இதனால் இனிமேல் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. நாகநந்தியும் ஆயனரும் எவ்வளோ ஏமாற்றம் அடைவார்கள். ஆம், நாகநந்தி பெரிய ஏமாற்றம் தான் அடைவார் என்று கூறிவிட்டு வஜ்ரபாகு கலகலவென்று சிரித்தான். ஏன் சிரிக்கிறீர்கள்? இப்படிப்பட்ட கும்பகர்ணனாக பார்த்து அந்த புத்த பிட்சு ஓலையை கொடுத்தாரே என்றுதான். ஐயா, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் இப்படியே நாகார்ஜுன மலைக்கு போய் நாகநந்தியின் ஓலையை கொடுத்துவிட்டு பின்னர் பல்லவ சைன்யத்தின் பாசறைக்கு வருகிறேன். வீண் வேலையப்பனே, நாகநந்தி உன்னிடம் கொடுத்த ஓலை அக்னிக்கு அர்ப்பணமாகிவிட்டது. என்ன சொன்னீர்கள்? நாகநந்தியின் ஓலை தீயில் எரிந்து போய்விட்டது என்றேன். இதோ என்னிடம் இருக்கிறதே. அது நான் எழுதி வைத்த ஓலை தம்பி. என்னுடைய சந்தேகம் சரிதான் என்று பரஞ்சோதி கூறி ஓலைச்சுருளை எடுத்து வீசி பள்ளத்தாக்கில் எறிந்தான். அன்றிரவு தீபத்தில் மயக்க மருந்து சேர்த்து என்னை தூங்க வைத்து விட்டு தானே ஓலை எடுத்தீர்கள் என்று கேட்டான். உன்னுடைய வேலின் முனையைப் போலவே உன் அறிவும் கூர்மையாகத்தான் இருக்கிறது என்றான் வஜ்ரபாகு. வஜ்ரபாகுவை ஆச்சரியமும் பக்தியும் ததும்பிய கண்களினால் பரஞ்சோதி பார்த்து, ஐயா, நாகநந்தி என்னிடம் அனுப்பிய ஓலையில் என்ன எழுதியிருந்தது என்று கேட்டான். புலிகேசியை காஞ்சி மாநகருக்கு உடனே வந்து தென்னாட்டின் ஏக சக்கராதிபதியாக முடிசூட்டிக் கொள்ளும்படி எழுதியிருந்தது. அடடா, அப்படிப்பட்ட துரோகமான ஓலையா நான் எடுத்துக்கொண்டு வந்தேன்? ஐயோ, என்ன மூடத்தனம் என்று புலம்பினான் பரஞ்சோதி.
போனதை பற்றி அப்புறம் வருத்தப்படலாம். இதோ சளுக்க வீரர்கள் யமனுலகம் போக அதிவேகமாக வருகிறார்கள். நீ என்ன செய்ய போகிறாய் என்று வஜ்ரபாகு கேட்டான். தங்கள் விருப்பம் எப்படியோ அப்படி. சரி, இந்த கணவாயின் இரு பக்கமும் நாம் இருவரும் நிற்கலாம். முதலில் வருகிறவன் மார்பில் உன்னிடமுள்ள ஈட்டியை பிரயோகம் செய். அப்புறம் இந்த வாளை வைத்துக்கொண்டு உன்னால் முடிந்த வரையில் பார் என்று வஜ்ரபாகு கூறி தான் வைத்திருந்த இரண்டு வாள்களில் ஒன்றை கொடுத்தான். பரஞ்சோதி ஆர்வத்துடன் அந்த வாளை வாங்கி கொண்டு தன்னுடைய கன்னி போருக்கு ஆயத்தமாக நின்றான். இத்துடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் அமரர் கல்கி அவர்கள். தொடர்ந்து அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் வரலாற்று நாவலை கேட்டு மகிழ பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். ஆர்வமுள்ள பிறருக்கும் இதனை பகிருங்கள் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.